உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு சன்னியாசம் வாங்கிக்கிட்டு போயிடலான்ற அளவுக்கு இருக்கு. சொத்து கைவிட்டு போயிடுமோன்ற பயம், கடன்காரன் தொல்லை, அடிவயிறு ரணமாவது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமைகள் பிரிவினை வரத்துக்கு அதிகாரம் உள்ள மாதம். அடிப்படை ஜாதகத்திலும் பிரிவினை அமைப்பு இருந்தால் 100% ஆகிடும். ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் பணம் வந்தது. முயற்சியின் மூலமாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், ஒரு சிறு தொழில் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க. ஆனால் அது நிறைவேற மாட்டேங்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லா பக்கமும் உங்களுக்காக ரெடியாக ஆப் இருக்குது. தாயா அங்கே ஒரு ஆப் இருக்குது, தந்தையா அங்கே ஒரு ஆப் இருக்குது, சகோதரனா அங்கே ஒரு ஆப் இருக்குது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிடர் அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16.7.2025 புதன்கிழமை 5:30 PM முதல் 16.8.2025 சனிக்கிழமை 1:51 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மீனராசி அன்பர்களே, உங்களை நான் கடந்த 10 ஆண்டுகளாக அறிவேன், நீங்களும் என்னை அறிவீர்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு சன்னியாசம் வாங்கிக்கிட்டு போயிடலான்ற அளவுக்கு இருக்குது. ஏற்கனவே 2024 மே டு 25 மே தலைமறைவு படை மாண்ட நேரம். ஆக 2024 மே மாதத்திலிருந்து 2025 மேக்குள்ள தலைமறைவு, பிறகு படை மாண்டது. முதல்ல படை மாண்டிடுச்சு, 24 மேலேயே மாண்டிடுச்சு. அது 24 ஜனவரியிலேயே அதுக்கான அந்த கிளிம்ஸ் தெரிஞ்சது. 24 மேலே படை மாண்டு போச்சுன்னா என்ன அர்த்தம்? ஒரு மனுஷனுக்கு ஹெல்த் அண்ட் வெல்த்து தான் படை. இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று அடிக்கும். ரொம்ப பலவீனமான ஜாதகமாக இருந்தால் ரெண்டுத்தையுமே அடிக்கும். இப்போ 25 மேக்கு அப்புறமா தலைமறைவு வாழ்க்கை. படை மாண்ட உடனே தலைமறைவு தானே வரும். அடுத்தது வேறு என்ன வரும்? அடுத்த சீக்வன்ஸ் அதுதானே. இப்போ தலைமறைவில் இருக்கீங்க, அப்படியே இருங்க. வெளியே வந்தீங்கன்னா பிடிச்சி உள்ளே போட்டுடுறோம். ரைட். அடுத்தபடியாக இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே சன்னியாசி யோகத்தில் தான் ஆரம்பிக்குது. எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போயிடலாயா, சொத்து கைவிட்டு போயிடுமோன்ற பயம், கடன்காரன் தொல்லை, அடிவயிறு ரணமாவது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமைகள் பிரிவினை வரத்துக்கு அதிகாரம் உள்ள மாதம். அடிப்படை ஜாதகத்திலும் பிரிவினை அமைப்பு இருந்தால் 100% ஆகிடும். பிறகு குறிப்பிட்ட 6 பலன்களை கேளுங்கள். 6 ஜூன் 2025 28 ஜூலை 2025 வரலும் கடன், வழக்கு, நோய் இதில் வந்து தத்தளித்தீர்கள். அதில் ஒரு கடன் மூலமாக ஒரு யோகம் கிடைச்சது. பிறகு 9 ஜூன் 2025
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
9 ஜூலை 2025 குடும்பம் நடத்துறதுக்கே பணம் இல்லை, வாடகை கட்டுறதுக்கே பணம் இல்லை, ஹோம் லோன் கட்டுறதுக்கே பணம் இல்லை. அதன் பிறகு 22 ஜூன் 2025 முதல் 30 ஆகஸ்ட் 2025 வரலும் ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், கமிஷன் ஏஜென்சி, புரோக்கரேஜ் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் பணம் வந்தது. மனைவி கூட ஊடல் கூடல் எல்லாமே நடந்தது. ஆனாலும் மீண்டும் சரியாயிட்டீங்க குடும்பத்துக்காக. பிறகு 29 ஜூன் 2025 26 ஜூலை 2026 ஜூலை 2025 வரலும் முயற்சியின் மூலமாக சில காரியங்களை சாதிக்கிறீங்க. இளைய சகோதரன் சகோதரி, சகோதரி மாறி சகோதரன் மாதிரி உள்ள அந்த மாதிரி ஆமாம் உறவு முறையில் உள்ளவங்களால் ஒரு ஆதாயம் கிடைக்குது. பிறகு 26 ஜூலை 2025 20 ஆகஸ்ட் 2025 முயற்சியின் மூலமாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், ஒரு சிறு தொழில் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க. ஆனால் அது நிறைவேற மாட்டேங்குது. அடுத்தது 28 ஜூலை 2025 16 ஆகஸ்ட் 2025 வரலும் கையில் உள்ள எல்லா காசுமே மனைவி கிட்ட கொடுத்தீங்க. அந்த அம்மா செலவு பண்ணிட்டேன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதில் வந்த சண்டை, நீ தனியாக போ, நான் தனியாக போகிறேன்ற அளவுக்கு பிரிவினை வரத்துக்கான அதிகாரம் 28 ஜூலை 2025க்கு மேலே 16 ஆகஸ்ட் 2025க்குள்ளே உண்டு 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 இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடுது.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பிறகு ஏற்கனவே 7.5 நாட்டு சனியில் இருக்கீங்க, இப்போ வந்து தலைமறைவு வாழ்க்கையிலையும் இருக்கீங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லா பக்கமும் உங்களுக்காக ரெடியாக ஆப்பு இருக்குது. தாயா அங்கே ஒரு ஆப்பு இருக்குது, தந்தையா அங்கே ஒரு ஆப்பு இருக்குது, சகோதரனா அங்கே ஒரு ஆப்பு இருக்குது. ஆமாம், எல்லா பக்கமும் 8 திசைகளிலும் ஆப்பு காத்திருக்கு. இதுக்கு நடுவில் நீங்கள் இந்த மாதம் வாழ்ந்தாகணும். எப்படி வாழ்வீங்க? உங்களுடைய பெரிய வித்தையை வச்சு, நீங்கள் கற்ற கல்வியை வச்சு, உங்கள் தொழில் திறமையை வச்சு, உங்களுடைய உத்தியோக திறமையை வச்சு, அதில் தான் உங்கள் அறிவை வச்சு வாழ்ந்தாகணும். அப்படித்தான் இந்த மாதம் இருக்கிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களையும் சந்திராஷ்டம நாட்களையும் நான் தந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மீனராசி அன்பர்களுக்கான மாத ராசி பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும் நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.